நேற்றைய தினம் சென்னையில் கிண்டியில் இருக்கின்ற அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளியின் மகனால் மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார். அதாவது ஊடகங்களின் தகவல் படி அவர் வீட்டிலேயே இவரை கொல்லணும்னு ஆயுதத்தோடு போனார் அப்படின்னு பல செய்திகள் வந்து கொண்டிருக்கு. அதாவது டாக்டர்கள் மீது தாக்குதல்ங்கிறது அதுவும் திராவிடியன் ஸ்டாக் மாடலா அப்படின்னு தெரில. ஏன்னா திருவாரூரில் காரு பார்க் பண்ணுற இடத்துல அந்த பார்க்கிங் பிளேஸை குத்த எடுத்திருக்கிற திமுக காரர் டாக்டரை தாக்கியிருக்கார். இவங்க பரோட்டா கடைக்கு போனாலும் காசு கொடுக்க மாட்டானுங்க, அவங்கள தாக்குவாங்க. என்ன திராவிடியன் ஸ்டாக்னா அப்படி தான், பியூட்டி பார்லரில் போய் தகராறு பண்ணுறது அந்த மாதிரி. இன்றைக்கி ஏன் இந்த நிலைமை? ஒரு மருத்துவர் அவர் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காருங்கிறத கேட்டு பேஷண்ட் புரிஞ்சிக்க முடியுமா? இப்போ ஒருத்தர் போகிறார், லோயர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன், அதனால் உங்களுக்கு கோட்ராமிக்சோல் கொடுத்துருக்கோன்னு. இப்போ கோட்ராமிக்சோல்னால் என்ன? ட்ரைமித்தோபிம் சல்ஃபாமித்தசோல் அப்படின்னு டாக்டர் சொல்கிறார். ஏன்னா நான் கொஞ்சம் வருஷம் கெமிஸ்டாக இருந்தவன். சொன்னால் அந்த ட்ரைமித்தோப்ரிம் என்ன மாதிரி ஆக்ட் பண்ணும் தெரியுமா நமக்கு? தெரியாது. டாக்டர் அந்த நோய்க்கு மருந்து கொடுக்குறார். உங்களுக்கு கீமோதெரப்பியில் பல வகையான கீமோதெரப்பி இருக்குது. கேன்சர்லேயே ஸ்டேஜ் இருக்குது. அந்த ஸ்டேஜுக்கு ஏற்றது மாதிரி தான் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இதெல்லாம் டாக்டர் விளக்கலை அப்படின்றெல்லாம் பேசுறது அது முறை இல்லை. இது எதை காட்டுது? 67க்கு அப்புறம் இந்த திராவிடியன் ஸ்டாக்கெல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய சமூக ஒழுக்கங்கள் கெட்டு போயிருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த 3 ஆண்டுகளாக திரு MK Stalin அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனதிலிருந்து தமிழகத்தில் போதை புழக்கம் நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் பைய சர்ச் பண்ணணும்னு பெற்றோர் நினைக்கிற மாதிரி, ஏன்னா அதில் ஏதாவது பொட்டலம் இருக்குமோ. ஆக ஒரு சமூக ஒழுக்கம் கெட்ட சமுதாயத்தை இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் இதுக்கு பிரதான காரணம். எப்படி கேஜி கர் ஹாஸ்பிட்டல் கல்கட்டாவில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரோ அந்த மாதிரி சூழ்நிலை தமிழ்நாட்டில் திரும்பி கொண்டிருக்கிறது. அப்படி சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறதுன்னு தோணுது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதில் அரசாங்கம் எந்த விதமான லீனியன்ஸும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.